என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை அஷ்டமியினுடைய இந்த திங்கள் கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வராகியானவள் உன்னோடு நின்று உன்னிடம் பேச துடிக்கும் இந்த நேரம் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் முழுக்க முழுக்க நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உடனிருக்க நான் எப்பொழுதும் உன்னை தொடரும் இந்த காலம் இனி முழுக்க முழுக்க உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, தெய்வம் தேடி வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறது என்றால் அதை நீ புரிந்து கொள்ளும் வரை காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதைவிட உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வேறென்ன இருக்கின்றது? உன்னுடைய நலனுக்காக இங்கு இது போன்று சிந்திக்கின்றவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? ஒரு நல்லது நடந்துவிடக் கூடாது என்று உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் உனக்கு நல்லதை நடத்தியே தீருவேன் என்று தெய்வம் முண்டியடித்து உன்னை தேடி வருகிறது என்றால் இந்த நேரத்தில் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு நான் தரக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காது. இந்த வராகியானவள் இந்த பொழுதில் உன் முன்னால் நிற்கும் இந்த காலத்தை நான் எப்பொழுதுமே உனக்கு ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பது என்ன, நடக்கப் போவது என்ன, இனிமேல் உன்னை தேடி வரப்போவது என்ன, நீ கவனமாக இருக்க வேண்டியது எங்கே, யாரால் இது நடக்கும், எப்படிப்பட்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள், எதையெல்லாமும் செய்கிறார்கள் என்பதனை எல்லாமும் நான் உனக்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். இது எல்லாவற்றிலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில உண்மைகள் இங்கு இருக்கிறதல்லவா? எல்லா நிலையிலும் நாம் உணர வேண்டிய புரிதல் நிச்சயமாக இருக்கின்றது. எந்த இடங்களில் எல்லாமும் இந்த வாழ்க்கை உன்னை சோதனைக்கு ஆளாக்கியதோ அந்த இடங்களில் எல்லாமும் என் பிள்ளைக்கு ஒரு வெற்றியும் இங்கு உறுதியாக இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு உனக்கான ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, அடுத்தவர் நிலையிலிருந்து நாம் யோசித்து பார்த்தால்தான் தெரியும் மற்றவர்களை நாம் காயப்படுத்தக்கூடாது என்று. அவரவர் ஆயிரம் ஆயிரம் வேதனைகளையும் சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்குள் ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் இருந்து கொண்டிருக்கும். இது புரியாமல் எளிதாக அவர்களை எல்லோரும் வேதனைப்படுத்த நினைப்பார்கள். ஏற்கனவே உச்சகட்ட துன்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறு வார்த்தை கூட மிகப்பெரிய சோதனையை கொடுத்துவிடும், மிகப்பெரிய அளவில் காயங்களை கொடுத்துவிடும். முடிந்தால் துன்பத்தில் இருக்கின்றவர்களை சந்தோஷப்படுத்து. உன்னால் முடிந்தால் நீ பேசுகின்ற வார்த்தைகளினால் அவர்கள் கவலைகள் தீரட்டும்.
இதனை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் நீ எதையுமே கைவிட்டு விடக்கூடாது. ஆயிரம் ஆயிரம் வேதனைகளும் சோதனைகளையும் தாங்கி நிற்கும் நேரம் இது. எல்லாவற்றையும் கடந்து நாம் நிச்சயமாக வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களின் மனநிலையாக இருக்கும் பொழுது அதனை என் குழந்தை நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் நமக்கு துன்பங்களும் சோதனைகளும் வந்திருந்தாலும் அந்த இடத்தில் நமக்குள் இருக்கின்ற மன வலிமை ஒன்று மட்டும்தான் அதிலிருந்து நம்மை மீட்டு கொண்டு வரும். இவர்களால் முடியாது, இவர்களால் இதை செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நிச்சயமாக என் பிள்ளை அதை நீ சாதித்து காட்ட வேண்டும். அதை நீ நிச்சயமாக செய்து முடிக்க வேண்டும். உனக்குள் அந்த திறமை இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய திறமைகளை கொண்டு நீ எதையுமே வென்று காட்டுவாய் என்பதனையும் மறக்காதே. இத்தனை காலமும் நான் உனக்கு சொல்லித்தரும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ முழுக்க முழுக்க உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை மனநிறைவோடு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. நான் இருக்கிறேன் என்பது உனக்கு நான் கொடுக்கின்ற சந்தோஷம் என்பதனை முதலில் மறந்து விடாதே. நான் வரக்கூடிய நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கு நல் மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்மால் நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறது. எந்த இடங்களிலும் நீ எதையும் தொலைத்து விட்டதாக இனிமேலும் கலங்காதே. நீ கைவிட்ட விஷயங்கள் கூட சரியானதாக உனக்கு உன் கைகளில் வந்து சேரும். என் குழந்தையே, ஒரு மனிதன் மனிதனாக இருக்க இருக்க வேண்டிய தகுதிகள் என்னவெல்லாம் தெரியுமா? நீ மனிதன்தான் என்று ஒருவர் உன்னை பார்த்து சொல்வதற்கு உன்னிடம் நான் சொல்கின்ற இந்த தகுதிகள் எல்லாமுமே இருக்க வேண்டும். மிகவும் மதிக்கப்பட வேண்டியவர்கள் தாயும் தந்தையும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு என்பதனை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் பணிவு எப்பொழுதும் வேண்டும் என்பதனை புரிந்து நடக்க வேண்டும். வெறுப்பு நிச்சயமாக வேண்டாம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் அதிகமான தேவை நம்பிக்கை. வாழ்க்கையில் மிக கொடிய நோயாக ஒன்று இருக்கிறது என்றால் ஒரு மனிதனுக்கு அதற்கு பெயர்தான் பேராசை. மிகவும் சுலபமானது ஒருவனை குற்றம் கண்டு விடுவது.
கீழ்த்தரமான விஷயம் வாழ்க்கையில் பொறாமைப்படுவது. நம்பவே கூடாதது ஒருவர் இன்னொருவரை பற்றி சொல்கின்ற வதந்திகள். ஆபத்தை விளைவிக்கக்கூடியது அதிக பேச்சு. செய்யக்கூடாதது நம்பிக்கை துரோகம். செய்யக்கூடியது உதவிகள். வாழ்க்கையில் நம்மிடமிருந்து விலக்கி வைக்க வேண்டியது எல்லாமும் சோம்பேறித்தனம். உயர்வுக்கு வழிவகுப்பது உழைப்பு மட்டும்தான். நழுவவிடக்கூடாதது கிடைக்கின்ற வாய்ப்புகளை, பிரியக்கூடாதது நல்ல உறவுகளை, மறக்கக்கூடாதது ஒருவர் செய்த நன்றியை. இப்படி இது எல்லாமும் யாருக்கு சரியாக தெரிகிறதோ, யாரால் இதை எல்லாமும் சரியாக உணர்ந்து கொள்ள முடிகிறதோ, நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. நீ நல்லபடியாக வாழ்ந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக புரிந்து ஒவ்வொன்றிலும் உன்னை மனிதனாக நீ அடையாளப்படுத்த வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்களை நீ எப்பொழுதுமே தெளிவுபடுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. நல்லதுதான் நடக்கும், நமக்கு எப்பொழுதும் நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்முடைய தேவைகள் என்ன, நமக்கு இந்த வாழ்க்கையில் நாம் விரும்புவது என்ன என்பதனை எல்லாம் நாம் எப்பொழுதும் சரியாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் சொல்லும் இந்த சொல் ஒரு மனிதனினுடைய மனதில் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நீங்காத பல தருணங்களை என்னவென்று உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. பல ஆச்சரியங்களை கொடுத்து ஒருவரை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நிலைகளையும் தாண்டி என் பிள்ளை நீ உருவாகின்ற இந்த வாழ்க்கையை நினைத்து இனிமேலும் நீ வருத்தமடையக்கூடாது. இனி நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நீ விரும்பியது போல உனக்கு எல்லா விஷயங்களும் மிகச் சரியான ஒன்றை தெளிவாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் உனக்கு எப்பொழுதுமே சரியான ஒன்றை நிறைவாக உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். தேவையான ஒன்று உனக்கு தெளிவாகவே நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? நம் ஆசைகள் ஒவ்வொன்றும் நமக்கானதை நம் வசமாக்கி தர வேண்டும் என்பதனை மறக்காதே.
எந்த இடத்திலும் எதையும் நினைத்து இனிமேலும் நீ கலங்காதே. உன்னோடு நான் உடன் வரக்கூடிய இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக நல்ல மனநிலையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சில பிரச்சனைகள் சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் வந்து விடுகின்றது. ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போட்டு விடுகின்றது. இதையெல்லாமுமே முதலில் நாம் என்னவென்று உணர்ந்திட வேண்டும். இதையெல்லாமுமே நாம் என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே ஒரு நொடியில் மாறும் இந்த வாழ்க்கை என்பதனை தெரிந்து கொண்டாயானால் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நாம் சரியாகவே தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த காலங்களில் என் பிள்ளை நீ யோசிக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே அடுத்தடுத்த நிலைகளில் நான் நடத்தி கொடுத்து கொண்டிருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. எப்படிப்பட்ட விஷயங்களும் நமக்கு கவனமாகவே கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டாயானால் இனி எந்த நேரமும் நீ நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் தாண்டி வருவாய். மனது கல்லாகும் வரைதான் வலிக்கும் வலியை தாங்கி தாங்கி மனம் கல்லாகி விட்டால் நடந்தாலும் நடக்கக்கூடிய விஷயங்களை கண்டாலும் உன் உதடு தானாகவே சிரிக்கத் தொடங்கிவிடும். எல்லா விஷயங்களையும் பார்த்த பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கடந்து நல்லபடியாக உன்னை மாற்றத் தொடங்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாமும் நீ தெரிந்து புரிந்து கொண்டு வாழ வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என்றுமே நமக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கென நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்களை நல்லாகவே நல்லபடியாகவே உன் தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்வாள் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ எதை எதையும் யோசித்து இனிமேல் வருந்த வேண்டாம். உனக்கு நடக்கும் அத்தனை நன்மைகளையும் நான் இருந்து உனக்கு எடுத்துச் சொல்லும் வாழ்க்கை இது. எதையுமே விட்டுவிடாமல் என் பிள்ளைக்கென நான் சொல்லிக் கொடுக்கும் காலம் இது. உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை நீ முழுக்க முழுக்க முழுமையாக தெரிந்து கொண்டு வாழ வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே.
நாம் ஆசைப்படுவது எல்லாமும் நம் விருப்பப்படியே நமக்கு நடக்க வேண்டும். நாம் எதிர்பார்ப்பது எல்லாமுமே நாம் விரும்பியபடியே இந்த வாழ்க்கையில் நமக்கு மேலும் மேலும் பல நல்ல புரிதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எத்தனையோ முறை நான் உனக்கு சொல்லியிருக்கும் இந்த விஷயங்களை நீ சரியாக உணர்ந்து வாழத் தொடங்கிவிட்டாயானால் இனி எந்த இடத்திலும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே நினைத்து என் பிள்ளை இனிமேலும் நீ வருந்தாதே. உனக்காக நான் வருவது இனி எப்பொழுதும் நிச்சயமான ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலமும் நேரமும் கைகூடி வரும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதுவென்று என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். காலமும் நேரமும் அத்தனைக்கும் பதிலை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. முடிக்க முடியாமல் போனாலும் பரவாயில்லை, ஒருபோதும் முயன்று பார்ப்பதற்கு மட்டும் தயங்காதே. நடக்காது என்று தெரிந்தாலும் சரி, என் பிள்ளை நீ ஒருபோதும் இதற்காகவெல்லாம் வருந்தாதே. உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நம்பு. எதையும் உன்னால் மீட்டு கொண்டு வர முடியும் என்பதனை நம்பு. இனி அத்தனையிலும் நீ நினைத்தது உனக்கு நிறையான ஒரு புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சில உறவுகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நம்மால் ஒரு பொழுதும் மறக்க முடியாத ஒரு உறவுகளாக இருக்கும். நாம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கஷ்டங்கள் வலிமையானதுதான். ஆனால் அதைவிட நாம் வாழும் வாழ்க்கை வலிமையானது. அதனால்தான் எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டு எது போனாலும் விட்டுவிட்டு இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதனை புரிந்து கொண்டு நாம் நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கான தேவைகள் எல்லாமும் உன்னை சந்தோஷமாக வழிநடத்தும் என்பதனை நீ மறக்கவே கூடாது. உடனிருந்து நான் உன்னை நல்ல பாதையில் நல்ல முன்னேற்றத்தில் அழைத்துச் செல்ல வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். சரியானபடி நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையும் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாமும் நீ இனிமேலும் யோசித்து மனம் கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னோடு உடனிருக்கும் என்னுடைய அன்பை நீ உறுதியாக புரிந்து கொள். நான் இருக்கும் வரை உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நம்பு. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை விட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும்.
உன் தேவைகள் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நான் உனக்கென சரியாக இனி சொல்லித் தரும்போது நீ எல்லாவற்றையும் முழுமையாக உணர்ந்து கொண்டு வாழ பழகிக் கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் வரச் சொல்லி இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்று புரிய வைக்கிறேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உணர்ந்து கொள்ளும் பிள்ளைகளுக்கு அந்தந்த நாளில் அந்தந்த நாளுக்கு உரிய தெய்வங்கள் நிச்சயமாக நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கிறார்கள் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த நாளுக்கான உண்மையான விஷயங்களை என்னவென்று சொல்லி புரிய வைக்கிறார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ எல்லாவற்றையும் கடந்து இனி எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? இந்த பொழுது உனக்காக விடிந்திருக்கும் அதிர்ஷ்டத்தின் பொழுது, நீ விரும்பியதை எல்லாமும் உன் வசமாக்கி தரும் பொழுது, நீ கேட்பதை எல்லாமும் உன்னுடையதாக்கும் பொழுது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இதுவரையிலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் இனிமேலும் உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை என் குழந்தை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. நேரமும் சூழ்நிலையும் உனக்கு விரும்பியதை விரும்பியபடியே கொடுத்து உன்னை வாழச் சொல்லும். அந்த இடத்தில் உன்னை நம்பிக்கையோடு எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலமும் நேரமும் கைகூடி வரும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய பல விஷயங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். நீ ஆசைப்பட்ட நிலையில் உனக்கு கிடைத்தது எல்லாமும் உன்னை விட்டு மாறி நிச்சயமாக உனக்கு பல நல்ல தருணங்களை அது உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு இன்னமும் சில நல்ல விஷயங்கள் இன்று உனக்கு கால பைரவரினுடைய அருளால் நடக்க காத்திருக்கிறது. இந்த நாளில் உன்னை தேடி வரும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் எந்த தவறுகளையும் செய்யாமல், இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுக்காமல் நீ சரியாக கவனமாக அடியெடுத்து வை. நிச்சயமாக நீ நினைத்தது போல ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
உனக்கு நடக்கும் இந்த நேரங்கள் எல்லாமுமே இனி உனக்கான எல்லா விஷயங்களையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து உணர்ந்து கொண்டு இனி உனக்கு நடக்கும் சந்தோஷங்களை கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்பதனை மறக்காதே. எப்பொழுதும் தெளிவோடு இருக்க வேண்டிய உன்னுடைய மனதை குழைப்புகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இனிமேலும் இப்படி இருக்காமல் நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். என் குழந்தையே, எப்பொழுதும் போல உனக்கு நல்ல விஷயங்களை நான் சரியாக வழிநடத்தி கொடுக்கிறேன் என்பதுதான் உண்மை. சரியாக உன்னை நான் வாழ வைக்கிறேன் என்பதுதான் உண்மை. நீயும் அதுபோல சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை. நடக்காதது என்று இங்கு எதுவும் இல்லை. எல்லாமும் உனக்கு நல்ல புரிதலை கொடுத்து நம்பிக்கையோடு உன்னை வாழச் சொல்லும் என்பதனை தெரிந்து கொள். அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.